கரடி மாமா கரடி மாமா கதை சொல்லுங்க. பலசாலி பள்ளு மாமா கதை சொல்லுங்க. சின்ன சின்ன வாண்டுகளே கதையை நல்லா கேளுங்க. கருத்துள்ள கதை கேட்டு நீதியை பின்பற்றி வாழுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் பெரிய குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தில் ஆபத்தான முதலைகள் நிறைந்து இருந்தன. குளத்தின் கரையோரத்தில் முதலை ஒன்று ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தது. அப்பொழுது அந்த வழியாக வந்த மான் ஒன்று குளத்தை கடந்து அக்கறைக்கு செல்ல விரும்பியது. கரையில் முதலையை கண்டு பயந்து நின்றது. இன்னும் எத்தனை முதலைகள் குளத்தில் உள்ளனவோ, இந்த குளத்தை ஆபத்து இல்லாமல் கடக்கணுமே என்று யோசித்தது. அப்பொழுது அதற்கு ஒரு உன்னதமான யோசனை ஒன்று தோன்றியது. பயத்தை மறைத்துக் கொண்டு மிடுக்காக முதலையை நோக்கி மான் நடந்து சென்றது. பயமில்லாமல் வரும் மானை பார்த்து முதலை என்றது, முதலெண்ணே முதலெண்ணே, தனியாக இருக்கின்றாயே, உனக்கு நண்பர்கள் கூட்டம் இல்லையா? அந்தோ பரிதாபம், எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள் என்றது. இதனை கேட்டு கோபம் கொண்ட முதலையார் சொன்னது, எனக்கும் நிறைய நண்பர்கள் குளத்தில் இருக்கிறார்கள் என்றது. அப்படியா, எங்கே உன் நண்பர்களை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக குளத்தில் வரிசையாக நிற்க சொல்லு, நான் எண்ணி பார்த்து யாருக்கு நண்பர்கள் அதிகம் என்று பார்க்கிறேன் என்றது. முதலையும் அவ்வாறே செய்தது. முதலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக இக்கரையில் இருந்து அக்கறை வரை வரிசை கட்டி நின்றன. மானு ஒன்றன் மீது ஒன்றாக தவ்வி தவ்வி குதித்து 1 2 3 என்று எண்ணிக்கொண்டே அக்கறை சென்று சேர்ந்தது. போட்ட திட்டம் எளிதில் நிறைவேறியதை நினைத்து மகிழ்ந்தது. முதலைக்கு நன்றி கூறி காட்டினுள் ஓடி மறைந்தது. திட்டம் ஏதும் அறியாத முதலைகளோ குழம்பி நின்றன. என்ன வாண்டுகளே, இதிலிருந்து நீங்கள் அறிந்து கொண்ட நீதி என்ன?
புத்திமான் பலவான் ஆவான்.
புத்திசாலிகள் எந்த கடின சூழ்நிலையையும் எளிதில் கடந்து விடுவார்கள். கரடி மாமா கரடி மாமா நீதி கதை நல்லா இருந்தது. புத்திமான் பலவானாவான் அறிந்து கொண்டோம் நீதியை. முடிச்சிக்கலாங்களா?
முடிச்சிக்கலாங்களா?